ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கடைக்கு கிளம்பி போயிட்டு வந்தேங்க. எங்கள் ஹஸ்பண்டுக்கு சரி வாட்ச் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் கடைக்கு போனேன். அவர் என்ன பண்ணிட்டார், இப்போ போய் எதுக்கு தேவையில்லாமல் செலவு வச்சிட்டு வேண்டாம், நீ காசு சேர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நான் அப்படியே வந்துட்டேன். வர வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக செம்மையாக காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்னென்ன காய் வாங்கிட்டு வந்தேன்னு பாருங்கள். இது நீங்கள் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்பவே முடியல. உழவர் சந்தையில் கூடியும் அதிகமாக சொல்லுவாங்க ரேட்டு. ஆனால் இது வந்து இந்த டெம்போவில் வச்சு தான் கூவி கூவி விற்றாங்க. பார்த்தீங்கன்னா ரேட்லாம் வந்து ரொம்ப கம்மி ரேட்டுங்க. இவ்வளோ காயுமே 200 ரூபாய்க்கு வாங்கினேன். என்னென்ன காயின்னு பாருங்கள். காய் முட்டைக்கோஸ், அப்புறம் இந்த சவு சவு பார்த்தீங்கன்னா 1 கிலோ 20 ரூபாங்க. எடுறா அந்த சவு சவு எடு. 1 கிலோ சவு சவு 20 ரூபா. இந்த முட்டைக்கோஸ் 20 ரூபா 1 கிலோ. இந்த கேரட் பீன்ஸ் 30 ரூபாங்க 1 கிலோ. அது பச்சை பீன்ஸே கிடச்சிருக்கு. இதில் ஒரு இது என்னன்னா, எனக்கு பச்சை பீன்ஸ் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், செம்ம பச்சையாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னொரு காய்க்குடி உள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சவு சவு 1 கிலோ 20, முட்டைக்கோஸ் 1 கிலோ 20, இந்த கேரட்டும் அந்த பீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 30. அதுவும் வந்து கரெக்டான ரேட்டே கரெக்டான எடையே போடலிங்க. எக்ஸ்ட்ராவே ஒரு 100 கிராம் 200 கிராம் எக்ஸ்ட்ரா தான் வந்தது. இது அரை கிலோ பார்த்துக்கோங்க. அரை கிலோ எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் வந்து டெம்போவில் விற்றவங்க கிட்ட தான் வாங்கினேன். இப்போ வந்து பரவாயில்லைங்க. என்னை கேட்டால் வந்து நம்ம உழவர் சந்தைக்கு மார்க்கெட்டுக்கெலாம் போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டெம்போவில் விற்கிறவங்க நேரடியாக விற்பனை பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, அவங்களே விவசாயம் பண்ணி. அதனால் ரொம்ப சீப்பாக இருக்குது, அவங்கக்கிட்டே நம்ம வாங்கிக்கலாம். இன்னொன்று நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க பீன்ஸ், இந்த காலிஃப்ளவர் எடு. பீன்ஸ் பாருங்கள், பச்சை பீன்ஸ். இது அரை கிலோ. இது வந்து அரை கிலோ நம்ம கடையில் வாங்கினோன்னா மிஞ்சி போனால் இவ்வளோ தான் இருக்கும் மொத்தத்துக்கே. ஆனால் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
அதான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு மார்க்கெட்டுக்கெலாம் போகக்கூடாது, உழவர் சந்தைக்கெலாம் போகக்கூடாது. இந்த மாதிரி டெம்போவில் இருக்கவங்ககிட்டே வாங்கிக்கலாம் நம்ம காய். இங்க பாருங்க காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 2 காலிஃப்ளவர் சேர்த்து 50 ரூபாய்க்கு வாங்கினேங்க. காட்டுப்பா, அது எவ்வளோ பெரிய காலிஃப்ளவர் பார்த்தீங்களா? அப்பா பூ எவ்வளோ பெரிய பூ பாருங்கள். இந்த 2 பூவும் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். இங்கே நம்ம வந்து மார்க்கெட்லேயோ இல்லை உழவர் சந்தையில் போய் வாங்கியிருந்தா அந்த ஒரு பூவே 50 ரூபா சொல்லுவாங்க, இல்லைன்னா 60 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா இது ரெண்டுமே சேர்த்து 50 ரூபா. அப்புறம் வந்து இந்த பச்சை மிளகாய் எடுப்பா. அரை கிலோ பச்சை மிளகா 20 ரூபாங்க. கால் கிலோ 20 ரூபா சொல்லுவாங்க மார்க்கெட்டில். அரை கிலோ பச்சை மிளகா வந்து 20 ரூபா தான். அப்புறம் வந்து சொரக்காய். சொரக்காய் பாருங்கள், நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. இப்படி இந்த சொரக்காய் பிஞ்சாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணுன்னா அந்த மாதிரி கிள்ளி பார்த்து வாங்குங்க. இப்படி கிள்ளும்போது நைஸாக உள்ளே போச்சுனாவே பிஞ்சி சொரக்காய். இந்த சொரக்காய் வந்து ரேட் எவ்வளோ தெரியுங்களா? 10 ரூபா தான். இது ஆனால் மார்க்கெட்டுக்குள்ளே அட்லீஸ்ட் 20 ரூபா சொல்லுவாங்கங்க. இவ்வளோ பெரிய சொரக்காய் 25 ரூபா கூடி சொல்லுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நேரடியாக விற்பனை பண்ணுறனால என்னன்னு தெரியல, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் பச்சை மிளகா அரை கிலோ 20 ரூபா. இஞ்சி எங்கப்பா? இந்த இஞ்சியும் 20 ரூபா தான். அரை கிலோ 20 ரூபா. இந்த இஞ்சும் பாருங்கள் செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா மெத்தாட்டம் இருக்குது, நல்லா மொத்தமாக. அப்புறம் அந்த உருளைக்கிழங்கு பாருங்கள், 1 கிலோ 30. உருளைக்கிழங்கு வாங்குறப்ப நீங்கள் பழுத்த மாதிரி வாங்காதீங்க, இனிக்கும் அந்த கிழங்கு. இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், ஒரு மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த உருளைக்கிழங்கு நீங்கள் பொரியல் வறுவல் பண்ணாலோ ஃப்ரை பண்ணாலோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து 1 கிலோ 30. இது வந்து கேரட்டு அரை கிலோ, பீன்ஸும் கேரட்டும் சேர்த்து 30. இது 20. சௌச்சௌ 1 கிலோ 20. கோஸ் 20. காலிஃப்ளவர் 50. இது 10. இஞ்சி ஒரு 20. இதெல்லாம் டோட்டல் நீங்களே ரேட் போட்டு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து 200 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருச்சு.
இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் இந்த மாதிரி டெம்போவில் வச்சு விற்கிறாங்கன்னா இந்த மாதிரி கம்மி ரேட்டில் நீங்கள் வாங்கியிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. காயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்படியும் ஒரு வாரம் வச்சு ஓட்டிடலாம். அதுக்காக தான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து லவ்வர்ஸ் டே இல்லைங்களா, அதனால் வந்து நான் ரெட் கலர் சாரீ கட்டியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள். நீ யார் யார் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். தம்பி பாய் சொல்லு.
பாய்.